ப்ராப்ளம் எங்கே அரைஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிதுனத்துக்கான ஒரு ஸ்பேஸை வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. என்ன சொல்றது, ஒரு தங்க குண்டுக்குள்ள இருக்கிற கிளி வந்து சந்தோஷமா இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அதை வந்து தனுசு வந்து புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இந்த மிதுனத்துக்கு உரிய அந்த சுந்தர தன்மையும் அந்த ஃப்ரீடம் கொடுக்கும்பொழுது மட்டும்தான் இவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும். ஜென்ரலாக இவங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு அட்ராக்ட் ஆகக்கூடிய பார்ட்னர் பார்த்தீங்கன்னா மேபி வந்து லெக்சரர்ஸாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், பேசி பிழைக்கக்கூடியவங்க, அந்த புதனுடைய காரகத்துறையில் இருக்கக்கூடியவங்க தான் இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து வருவாங்க, புரியுதுங்களா? ஸோ ஃபேமிலி லைஃப் பார்க்கும்பொழுது ரொம்ப அது ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல என்ன சொல்றதுங்க, அந்த குரு புதன் சேர்க்கைன்றதுனால ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக ஸ்மூத்தாக போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ஃபேமிலி இருக்கும். பட் என்ன ஒன்று, அந்த அஃபெக்ஷன்றதை வந்து இவங்க ஓவராக எக்ஸஸ் பண்ணுவாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த அஃபெக்ஷனை கொடுத்துட்டா அதுக்கு இவங்க சரண்டர் ஆயிடுவாங்க. மேஷத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரு விதமான புகழ் வேணும்ன்றது, மேஷத்துக்கு கொஞ்சம் புகழ் வேணும், சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கௌரவம் வேணும். அதே மாதிரி இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. இப்போ யாராவது ஒருத்தர் இவங்க